பெண்கள் குங்குமம் வைப்பதில் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி அது சூட்சமம் அதிகமாக உள்ளது. இதை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த இடத்துல குங்குமம் வைக்கும் இடத்துல பீட்டொட்டி சுரப்பி இருப்பதால் அதில் வந்து பெண்களை வசியப்படுத்தும் ஆண்களுக்கு சூட்சமம் இருக்குது. அதை மறைப்பதற்காகவே இந்த குங்குமம் வைக்கிறாங்க. இந்த குங்குமத்தில் பெண்களுக்கு இந்த டாப்பிக்கில் நம்ம வந்து பண வரவை பற்றி சொல்ல போகிறோம். பெண்கள் குங்குமம் வைப்பதில் பார்த்திங்கன்னா இதோட பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த குங்குமத்தை கலந்து நாம் நெற்றியில் சூடும் பொழுது பெண்களுக்கு குடும்பத்தில் பணவரவு அதிகமாக வருகிறது. அந்த ஈர்ப்பு தன்மையும் கிடைக்கிறது. இது பெண்களுக்கு அதிக பேருக்கு தெரிவதில்லை. இது வடநாட்டுகளில், அதாவது நம்ம இந்தியாவுகளில் நகை விற்கும் நபர்கள் இதை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதை பார்த்தீங்கன்னா வடநாட்டு பெண்கள் பார்த்தீங்கன்னா குங்குமத்தை வந்து ரொம்ப அகலமாகவும் நெத்தி நிறையாகவும் சூடுற மாதிரி வைப்பாங்க. ஏன்னா அது பண வசீகரம் அதில் இருக்கிறது. அதில் வந்து பச்சை கற்பூரத்தையும் கலந்துருப்பாங்க. இது சேட்டு நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் அதிகமாக பயன்படுத்துவாங்க. சேட்டுகளே இதை வந்து அந்த குங்குமத்தில் வந்து பச்சை கற்பூரத்தை கலந்து அதை வந்து பயன்படுத்துவாங்க. அதுபோல் எல்லா நம் தமிழ்நாட்டில் வடநாட்டிலையும் சரி குங்குமம் மட்டும் இடும் பெண்கள் அதனுடன் பச்சை கற்பூரத்தை கலந்து வைக்கும் பொழுது பணவரவு நமக்கு கிடைக்கும். அந்த பணவரவு சூட்சமும் அதில் அடங்கியிருக்கு. இனி வரும் காலங்களில் பெண்கள் இந்த குங்குமத்துடன் பச்சை கற்பூரத்தை கலந்து வைத்தால் பெண் அந்த வரவு லட்சுமி கடாசம் அதில் வந்து நமக்கு வந்து அந்த சூட்சமத்தை வரப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதனால் அந்த குங்குமத்தில் பச்சை கற்பூரத்தை சேர்க்கும் பொழுது பச்சை கற்பூரத்துக்கு பணம் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இழுக்கக்கூடிய சக்தி அதில் இருக்குது. அப்போ குங்குமத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் மஞ்சள் அதில் வந்து நிறைஞ்சிருக்கு. அப்போ மஞ்சளும் அந்த பச்சை கற்பூரமும் கலந்து நம்ம நெத்தியில் சூடும் பொழுது பண வரவை வந்து அதிகமாக ஈட்டலாம், பண வரவை அதிகமாக பெறலாம். இதில் பார்த்தீங்கன்னா குங்குமம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அது குரு பகவானுடைய ஆசீர்வாதம். இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆசீர்வாதம். அப்போ குருவும் சுக்கிரனும் சேரும் பொழுது அதில் வந்து அந்த பண வரவு அதிகமாக ஈர்ப்பு சக்தியை வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கிறது. இது எப்படின்னா ஆஸ்ட்ராலஜி படி பார்த்தீங்கன்னா அனுக்கிரகம், அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய அனுக்கிரகம் இந்த பச்சை கற்பூரத்திற்கு இயற்கையாகவே இருக்கிறது. சரிங்களா? அதனால் இந்த நம் தமிழ்நாட்டில் அல்லது வடநாட்டில் உள்ள பெண்கள் குங்குமம் வைக்கும் பொழுது அதில் பச்சை கற்பூரத்தை கலந்து போட்டு நெற்றியில் இடுங்கள். இடும் பொழுது பண வரவு அதிகமாகும். பணம் தேவைப்படும் பெண்கள், பணத்தை ஈர்க்கக்கூடிய பெண்கள் இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து வச்சா நம் பண வரவு, பண வசியம் ரொம்பவும் ஈட்டலாம். அல்லது கிடைக்க நம்ம ஒரு அனுகிரக சக்தியை நம்ம பெறலாம். சரியா வியூவர்ஸ்? இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்தை நமக்கு வந்து ரொம்ப பண ஈர்ப்பு சக்தி அதிகமாக.